வணக்கம், என் பெயர் ஆதவன் பாலாஜி. நான் சென்னையிலிருந்து பேசுறேன். இன்னும் முதற்கண் என்னோட நன்றியை வந்து திரு முத்துமாணிக்கம் ஐயாவுக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு அற்புதமான பயிற்சியில என்னையும் இணைச்சு எனக்கான ஒரு நல்ல பயிற்சியை கொடுத்ததுக்கு நான் எந்த காலத்திலையும் ஐயாவுக்கு கடமைப்பட்டவனா இருக்கிறேன். மற்ற குருகுல மாணவர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிக்கிறேங்க. இப்போ இது வந்து நான் என்னோட மூணு மாச பயிற்சி அனுபவத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த ஒளிப்பதிவு. இது வந்து ஒரு மூணு மாச பயிற்சி என்னை வந்து முழுவதுமா என்னோட பார்வையை மாற்றிடுச்சு அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் எனக்கு கிடையாது. நான் வந்து ஐயாவோட யூடியூப் வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணி என்ன இந்த மாதிரி பயிற்சி என்ன விவரம் அப்படின்னு கேட்கலான்ட்டு ஃபோன் பண்ணோன்னா அவரோட பேச்சே எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சுங்க. ஏன் அப்படின்னா அவர் பேசுறதுல அந்த கான்பிடென்ட் எனக்கு தெரிஞ்சிச்சு. இது எப்படின்னா நீங்க ஒரு ஜஸ்ட் ஒரு பயிற்சி வகுப்புக்கு ஆள் சேர்க்கிற மாதிரி அவரோட பேச்சு கிடையாது. அவர் பிரபஞ்சத்தை பத்தி பேசினாரு. ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து இவ்வளவுதாங்க ஸ்டாக் மார்க்கெட்டுன்னு அந்த கான்பிடென்ட் வந்து என்னை வந்து நொறுங்க வச்சிருச்சுங்க. ஆனா இப்படி வந்து எல்லாம் இதுல ஒண்ணுமே கரையே சேர முடியாதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தப்போ ஒருத்தர் இவ்வளவுதான் மார்க்கெட்டுன்னு அடிச்சு துவம்சம் பண்றாரு, அப்படி என்ன இவர்கிட்ட விசேஷமானது இருக்குது, நம்ம எப்படியாச்சும் அதை கத்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து எனக்கு அதிகமாயிடுச்சு. இவர் ஏதோ டெக்னிக்கல் அனாலிசிஸ் சொல்லி தருவாரு, இல்ல வந்து ஏதோ சார்ட்டை ரீட் பண்ண கத்து தருவாரு, இந்த மாதிரி இல்ல ஏதோ ஒரு ஃபார்முலா பேசுடா வந்து நம்மளை கைட் பண்ண போறாரு அப்படிங்கிறத. ஏன்னா இதுக்கு முன்னாடி கிளாஸ் எடுக்கிறவங்க எல்லாரும் இப்படியான ஒரு அணுகுமுறையை தான் கையாண்டாங்க. ஆனா இவர்கிட்ட பேசினப்ப அதெல்லாம் குப்பைங்க அப்படின்ட்டாரு. அதெல்லாம் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டு, சார்ட்டெல்லாம் பார்த்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது, எந்த இண்டிகேட்டர் வேலை செய்யாது, இதுக்கு வந்து வேற ஒரு நுட்பம் இருக்குதுங்க, அதை தான் நான் உங்களுக்கு மூணு மாசம் சொல்லி தர போறேன் அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு அந்த உரையாடலே ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப ஆர்வமாகவும் இருந்துச்சு. சரி ஏன்னு சொல்லிட்டு ஒரு நாளை வந்து தீர்மானிச்சு அன்னையில இருந்து அந்த பயிற்சி வகுப்பு ஸ்டார்ட் ஆனிச்சுங்க. முதல்ல ஒரு எக்ஸல் சீட்டு கொடுத்தாங்க. அன்னைக்கு வந்து அதை கவனிச்சேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுல கலர் கலரா இருந்துச்சு, மேல போனுச்சு கீழே வந்துச்சு. இந்த நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல நம்ம ஸ்கிரீனை பாக்குறத அவர் ஐயா எக்ஸல்ல அழகா ஒரு எக்ஸல்ல ரெடி பண்ணியிருந்தாரு. அப்புறம் அன்னைக்கு முதல் நாள் எனக்கான சில இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்தாங்க ஐயா, இப்படிதான் பாருங்கன்னு சொல்லிட்டு. அப்பதான் எனக்கு ஒரு உதாரணம் புரிஞ்சிச்சுங்க. என்னன்னா, இப்ப வந்து நம்ம ஒரு பங்குச்சந்தையில போய் பணம் பண்ண போறோம், இல்ல இது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டு, இதுல ட்ரேட் ஆகுறதெல்லாம் ஸ்டாக்ஸ், இதை வந்து இங்க வாங்கணும் இங்க விற்கணும், அந்த மாதிரி அவர் எந்த கான்செப்டுமே சொல்லலைங்க. அவர் என்ன சொல்றாரு, நான் பங்குச்சந்தை அப்படிங்கிற ஒரு நண்பரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன், இல்ல பங்குச்சந்தைங்கிற ஒரு பல்கலைக்கழகத்துல உங்களை மாணவரா நான் சேர்த்து விடுறேன், நீங்க அந்த மாணவர்கள் கூட சேர்ந்து பழகுங்க அப்படின்னாரு. இது என்னங்க வித்தியாசமா இருக்குது, இது என்ன? அப்போ எனக்கு இந்த அப்ரோச்சே புதுசா இருந்துச்சு.
பல்கலைக்கழக மாணவர்கள் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு மாணவ ஒரு கிளாஸ்ல இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொண்டு வந்தாரு ஃபர்ஸ்ட். இப்ப இந்த மாணவர் வேக வேகமா புரிஞ்சுக்கிற மாணவர் இருப்பாரு, வேக வேகமா ஒரு விஷயத்தை செய்யறவர் இருப்பாரு, ரொம்ப ஸ்லோவா இருக்கிற ஒரு மாணவர் இருப்பாரு, புரிஞ்சுக்கவே முடியாத ஒரு மாணவர் இருப்பாரு, குழப்பத்துல இருக்கிற ஒரு மாணவர் இருப்பாரு. நம்ம முதன் முதல்ல அந்த வகுப்புக்கு போறப்ப யாரு கூடயும் அவ்வளவு இணக்கமா நம்ம பழகவே மாட்டோம். ஏன்னா நம்ம வேற இடத்துல இருந்து வந்திருப்போம், அவங்க எல்லாம் வேற வேற இடத்துல இருந்து வந்திருப்பாங்க. நம்ம எப்படி பேசுறது பழகுறதுனே தெரியாது. ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் பண்ணுவோம், ஒரு ஹாய் சொல்லுவோம், அத்தோட இருக்கும். எனக்கு இந்த முதல் மாதம் முழுவதும் அப்படிதான் இருந்துச்சு. இது என்ன, இது ஒரு புதுசா இருக்குது, நம்ம வந்து அமைதியா இருக்கணும், இவங்க என்ன பண்றாங்கன்னு வாட்ச் பண்ணுவோம்ட்டு யாரு கூடயுமே பழகுறதுக்கான ஒரு ஒரு பிடி எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்போ அடுத்தது ஒரு எக்ஸல் சீட்டு ரெண்டாவது மாசம் கொடுக்குறாருங்க. அதுல இந்த எதுல எல்லாம் எனக்கு பழகுறதுக்கு தடை இருந்துச்சோ அதெல்லாம் உடைச்சி அடுத்த சீட்ல கொடுத்துட்டாரு. எப்படி கொடுத்தாருன்னா, இந்த ஒவ்வொரு மாணவரும் இப்படிதான் இருப்பாருங்க, இந்த மாணவர் இதை தான் பண்ணுவாரு, இதை தான் பண்ணுவாருன்னு அறிமுகப்படுத்தி வைக்கிறார். நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டாவது மாசம் முழுவதும் ஒரு ஒரு மாணவர் கூடயும் நம்ம பேசி பழகி நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆகுறத நம்மளால உணர முடிஞ்சிச்சு. ஏன்னா ஒரு மாணவர் வந்து நம்ம அணுகாமையே இருந்தோம், இப்ப அவர் கூட போய் ஜஸ்ட் பேச ஆரம்பிச்சிருக்கோம். அவர் ஒரு விதமா பழகுறாரு, நம்ம ஒரு விதமா இருக்கோம். அவரோட டேஸ்ட் ஒன்னா இருக்கு, நம்மளோட டேஸ்ட் ஒன்னா இருக்கு, நம்ம விருப்பம் ஒரு மாதிரி இருக்கு, அவர் வேற விரும்புறாரு. இது எல்லாமே நமக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்ப நம்ம ஒரு கிளாஸ்ல பழகுறப்போ அப்படிதான் இருக்கும். மொதல் கொஞ்ச நாள் அப்படி இருக்கும், அப்புறம் இதுவாயிடும். இது கொஞ்சம் இந்த ஒரு மாசம் முழுவதும் இந்த மாதிரி ஒரு தன்மையில இந்த ஸ்டாக்குகளை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுலயே போணுச்சு. அப்புறம் மூணாவது மாசம் ஐயா ஒரு எக்ஸல் ஷீட் கொடுத்தாருங்க. அந்த எக்ஸல் ஷீட் வந்து அல்டிமேட்டுங்க. இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவரோட மொத்த பத்து பதினஞ்சு வருஷ உழைப்ப அந்த ஒரே ஒரு எக்ஸல் ஷீட்ல அவர் அழகா எடுத்துட்டு வந்துட்டாரு. இப்போ இந்த எக்ஸல் ஷீட்ல என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லா மாணவர்களோடையும் வாடா போடா மாமா மச்சான்னு பழகுற அளவுக்கு நம்மளை நண்பராக்கி விட்டுறாரு ஐயா. அது எப்படின்னா, இவன் இதை தான் பண்ணுவான், இவன் இங்கதான் போவான், இங்கதான் வருவான், இவன் இந்த காரியத்தை தான் இவன் செய்வான், இவனுக்கு இந்த சாப்பாடு தான் பிடிக்கணும். நம்ம நண்பர்கள் நல்லா பழகுனதுக்கு அப்புறம் ஒரு நண்பரை பத்தி முழுசா நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த மூணாவது எக்ஸல் ஷீட்ல இந்த மார்க்கெட்டை பத்தி முழுசான ஒரு புரிதலை ஐயா கொடுத்துட்டாருங்க. இப்ப இப்ப நம்ம அந்த புரிதலை கொடுத்தாலும் அந்த பழகுறது நம்ம கையில தான் இருக்குது. அந்த பழக்கத்தை தாங்க அந்த ஒரு மாசம் ஃபுல்லா செய்ய சொன்னாரு. ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டாக்கையும் ஒரு ஒரு மார்க்கெட் கண்டிஷனுக்கு தக்கபடி நீங்க அதை பழகி அது கூட அது அது கூட ஒண்ணு மண்ணா பழகுங்க ஃபர்ஸ்ட். அது என்ன பண்ணுது, அதோட பிஹேவியர் எப்படி, அது எங்க எப்படி பிஹேவ் பண்ணும், எல்லாத்தையும் நமக்கு ஐயா சொல்லி கொடுத்தாருங்க. அதே மாதிரி ஆச்சரியம் என்னன்னா, அந்த ஐயா சொல்ற அந்த பேட்டர்னை தவிர்த்து அது வேற மாதிரி பிஹேவே பண்ண மாட்டேங்குது. அவர் கரெக்டா சொல்லுவாரு, இந்த இடத்துல தாங்க இவ்வளவுதாங்க ஏறுவான், இதுக்கு மேல ஏற மாட்டான், வெயிட் பண்ணுங்க பாரு. கரெக்டா அங்க போய் நீங்க பாத்தீங்கன்னா அதே இடத்துல அந்த பிரைஸ் நிக்கும், அதுக்கு மேல ஏறவே ஏறாது. ஆனா நமக்கு ஒரு பயத்தை காட்டுவாங்க, சர்க்குன்னு ஏறுற மாதிரி. அது அப்படிதாங்க இருக்கும், அது கம்முன்னு இருங்க, அது ஒண்ணும் போகாது, அதை தாண்டி போகாது அப்படின்னு. இது என்னடா எப்படி சொல்றாரு, ஆனா பிரைஸ் பார்த்தா மேல ஏறுதுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நிக்காதுங்க அந்த இடத்துல பிரைஸ். பாத்தீங்கன்னா கட கட கடன்னு வந்து நம்ம டார்கெட் என்னவோ வரும். ஆச்சரியமா இருக்கும், இது எப்படா அந்த மனுஷன் இதை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு.
மேற்சொன்ன விஷயத்திலேயே முத்தாய்ப்பாக ஐயாவோட பயிற்சியில் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னங்க, அவர் மாத்தி யோசின்னு ஒரு கான்செப்ட் சொல்லி தராருங்க. அந்த கான்செப்ட் வந்து உண்மையிலேயே பிரமிப்பாக இருக்குது. இப்போ என்னென்னா, நீங்கள் அந்த ஹீலர் பாஸ்கர் ஐயா வீடியோ ஐயாவோடது பார்த்தீங்கன்னா அதுலேயுமே சொல்லியிருப்பார், எங்கெங்கெல்லாம் நஷ்டம் உருவாகுதுன்னு கண்டுபிடிங்க, அந்த நஷ்டத்துக்கு ஆப்போசிட்டாக ட்ரேட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவார். அதே ஒரு அந்த இதை ஐயாவே கான்செப்டாக நமக்கு உருவாக்கி வச்சுருக்காருங்க. அதில் ரொம்ப சிம்பிளிஃபைடு கான்செப்ட் அது. அது வந்து ஒரு ஒரு நாளுமே உங்களுக்கு ஒரு பதட்டம் இல்லாமல் நிதானமாக நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுக்கும், நீங்கள் வந்து அந்த கெத்தாக ட்ரேட் பண்ணுறதுக்கும் இந்த மாத்தியோசி கான்செப்ட் தாங்க ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. அந்த மூணாவது மாதம் ஐயா கொடுக்குற எக்ஸல் சீட்டு வந்து மாத்தியோசி மட்டும்தான் அந்த கான்செப்ட். அப்போது நம்ம முதல் ரெண்டு மாதத்தில் எங்கெங்கெல்லாம் நஷ்டம் உருவாகுது அப்படிங்கிற வழிமுறைகளை வந்து அவர் ரெண்டு மாதமாக நமக்கு சொல்லிக்கிட்டே இருப்பார். மூணாவது மாதம் என்ன பண்ணுவார், சிம்பிளாக ரிவர்ஸ் பண்ணி விட்ருவார். நீங்கள் எங்கெல்லாம் பை பண்ணீங்களோ அங்கே செல் பண்ணுங்கள், செல் பண்ணால் பை பண்ணுங்கன்றவார். அவர் வடிவமைச்சிருக்க அந்த எக்ஸல் சீட்டில் நம்ம பை பண்ணணுமா செல் பண்ணணுமா, அதை எங்கே பண்ணணும், எவ்வளோ தூரத்தில் பண்ணணும், அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விவரமுமே அந்த எக்ஸல் சீட்டில் நமக்கு வந்துடுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நிதானமாக பொறுமையாக ரொம்ப கேஷுவலாக நம்ம ஒரு ட்ரேட் எடுத்தாலே அது வந்து சக்ஸஸ் ஆகிடுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான கான்செப்ட். இது இது வந்து நம்ம பழக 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 அவ்வளோ ஆர்வமாகவும் ச ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம முடிவு வந்து கரெக்டாக எடுக்கிறோம் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அவர் வந்து இந்த மாத்தியோசி கான்செப்டை வந்து ரொம்ப மாஸ்டர் பண்ணிட்டார் ஐயா. அவர் வந்து கண்ணை மூடிக்கிட்டு கேட்டாலும் அவர் சொல்லுவார், இங்கே ஏறுங்க, இங்கே விற்கிங்க, கீழே வந்து அந்த இடத்துல வாங்குங்க அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து மெ மெதுவாயிடுச்சு. பட் இப்போ நம்மளும் அதே அளவில் அதை பழக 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 நமக்குமே அந்த ஸ்பீடெல்லாம் வருது. இப்போ தான் அது நல்லா ரொம்ப அது ஈஸியாக இருக்குது ட்ரேட் பண்ணுறதுக்கு. நீங்கள் கவ இப்போ ஸ்டாப் லாஸ் போடாமல் பதட்டப்படாமல் நிதானமாக ரொம்ப கேஷுவலாக ஒரு ரொம்ப இலகுவான மனநிலையில் ஒரு ஜாலியாக ட்ரேட் பண்ணுறதுக்கு அந்த மாத்தியோசி கான்செப்ட்டு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அந்த கான்செப்டை உருவாக்குனதுக்கும் அதை எனக்கு சொல்லி கொடுத்ததுக்கும் நான் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்படியெல்லாம் சிந்திக்க முடியுமா ஒரு மனிதரால்? அதை சிந்திச்சிருக்காரு அவர். அது வந்து நம்ம பாராட்டுக்குரியது. அவரோட பத்து வருஷ உழைப்பை வந்து நமக்கு ஒரு மூணு மாசத்துல கொடுக்குறாரு அப்படிங்கிறப்போ அதுக்கு கண்டிப்பாக நான் கிரேட்ஃபுல்லாக இருப்பேன் என்றைக்குமே. ஐயாவோட ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லிக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
மூணாவது முக்கியமா ஒரு விஷயத்த சொன்னாருங்க. இந்த ஏடிபின்னு ஒரு விஷயத்த ஐயா வந்து நல்லா தலையில ஆணி அடிச்ச மாதிரி சொல்லிட்டாருங்க. இந்த ஒரு விஷயம் மார்க்கெட்ல இன்னைக்கு சொல்றதுக்கு ஆள் கிடையாதுங்க, உலகத்திலே கிடையாது. ஐயாவை தவிர உலகத்திலே ஆள் கிடையாது. நீ எப்படி உலகத்தை தெரியும்னா, ஏன்னா நான் நிறைய கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், நிறைய ஆன்லைன் வீடியோ பெய்டு கோர்சஸ்லாம் நான் வாங்கி படிச்சிருக்கேன். எனக்கு எதுலையுமே திருப்தி இல்லைங்க. ஏன் திருப்தி இல்லைன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டா தான் இருந்துச்சு. நான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் இதெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இதெல்லாம் வேஸ்ட்னு விட்டுட்டு ஒண்ணு நம்மளா கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா நமக்கு ஒரு குரு கிடைக்கணும். இது இல்லாம நான் மார்க்கெட்டுக்குள்ள வரமாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமாவே நான் பெருசா ட்ரேடே பண்ணலைங்க. அப்போ எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் தேடுதலோட முடிவுல எனக்கு யதார்த்தமா ஒரு ஒரு வீடியோ பார்க்க போறப்ப ஐயாவோட வீடியோ கிடைச்சிச்சுங்க. அந்த வீடியோல அவரோட பேச்சு, அவரோட தெளிவு, அவரோட ஞானம் வந்து அவரோட மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்கு எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப ஒரு கான்பிடென்ட் கொடுத்ததுனால தான் நான் அதில் சேர்ந்தேன். இன்னொன்னு, இந்த எனக்கு தெரிஞ்சுங்க யாருமே லைவ் மார்க்கெட்ல உட்கார்ந்து சொல்லியே தரலங்க. ஃபர்ஸ்ட் டைம் இவர் மட்டும்தான் செய்யறாரு. அது வந்து நமக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தர்ப்பம், பெருமை. ஏன்னா ஒரு தொழிலை முழுமையா அறிஞ்ச ஒருத்தர் அந்த தொழிலை கத்துக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். பானை எப்படி செய்யறதுன்னு போயிட்டு புக்ல படிச்சியோ பானை எல்லாம் செய்ய முடியாது. ஆனா பானை செய்யறவங்கள்ட்ட போய் ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ ஒரு வருஷமோ இருந்து அவங்க மண்ணு மிதிக்க சொல்லுவாங்க, அவங்க வந்து டயர் சுத்த சொல்லுவாங்க, கையை விட சொல்லுவாங்க, தண்ணி எடுத்துட்டு வர சொல்லுவாங்க. அவங்களுக்கு உதவி செஞ்சு அந்த பானை செய்யற நுட்பத்தை அவங்க கிட்ட இருந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கத்துக்கிறோமோ அதே மாதிரி தாங்க பங்கு சந்தையும். இது வந்து தேரியாக படிக்கிறதுனாலயோ சார்ட் பார்க்க தெரியுங்கிறதுனாலயோ இண்டிகேட்டர்ஸை வச்சோ நீங்க புரிஞ்சுக்க முடியாதுங்க. அந்த தொழிலை பல வருஷமா செஞ்சு கை தேர்ந்த ஒருத்தர் மட்டும்தான் நீங்க கத்துக்க முடியும். அந்த மாதிரி ஒருத்தரை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு இருக்குதுங்க. ஏன்னா அவர் சரியான குரு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அந்த அளவுக்கு நம்மளை வந்து இந்த மூணு மாசத்துல அவர் ஒரு புடம்போட்ட தங்கமா நம்மளை ரெடி பண்ணிடுவாரு. நம்ம என்ன, நீங்க இதுக்கு வந்து பெரிய படிப்பு படிச்சிருக்க தேவையில்ல, உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பத்தின நாலேஜ் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்க எல்லாம் தெரிஞ்ச வல்லவரா இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. எதுவுமே தெரியலன்னா கூட ஒரு அடிப்படையில உங்களுக்கு இந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியணும், இந்த நம்பர்ஸை பார்க்க தெரியணும். ஓரளவு ஒரு பத்தாவது பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சிருந்தாலே போதும், இந்த தொழிலை நீங்க உங்க குலத்தொழிலாவே செய்யலாம்னு ஐயா சொல்லுவாரு. இதுக்கு ஒண்ணு உங்களுக்கு புரிஞ்சுக்கிற தன்மை தான் இதுல முக்கியமே. இது ஒரு ஒரு பங்கை பத்தி நீங்க புரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம ஒரு ஃபார்முலா போட்டு வச்சுக்கிட்டு இல்ல இந்த பேட்டர்ன்ல இப்படி போகும், இது இங்க மேல போகும் கீழே வரும் அப்படிலாம் இது கிடையவே கிடையாது. ஒரு ஒரு நாளுமே புதுசா இருக்குது மார்க்கெட்டு. அந்த புதுமையை நீங்க அந்த புதுமைக்குள்ள போய் எப்படி இதை நீங்க அந்த பங்கை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இன்னைக்கு என்ன ட்ரேட் எடுக்கலாம், அது ஐயா அடிக்கடி சொல்லுவாரு, கெத்தா ட்ரேட் பண்ணணும் அப்படிம்பாரு. அது எப்படி பண்ண முடியுதுன்னா நீங்க பயிற்சி தாங்க, அது தொடர்ச்சியா பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்க முதல் மாசம் ஒரு மாதிரி பழகுவீங்க, ரெண்டாவது மாசம் ஒரு மாதிரி இருக்கும், மூணாவது மாசத்துல உங்களுக்கு மார்க்கெட்டை பத்தின ஒரு புரிதல் கிடைச்சிடும். ஆனாலும் நீங்க இதை தொடர்ச்சியா பழக பழக உங்களுக்கு அது அதோட அந்த ஒரு ஆர்வமும் அந்த அதுல வர கிடைக்கிற சந்தோஷமும் அலாதியானதுங்க. ஏன்னா நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த முடிவு சரியா இருக்குது அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. நான் பாரு இங்க இந்த இடத்துல அந்த பங்கு வாங்குறேன், இவ்வளவு தூரம் மேல போகுது அப்படின்னா கரெக்டா போகுதுங்க அது. அது மாதிரி ஐயா இன்னொன்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு ட்ரேடு, நல்ல ட்ரேட் அப்படிங்கிறது ஏழு நிமிஷத்துல முடிஞ்சிடணுங்க அப்படிம்பாரு. என்ன எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு, அது எப்படி ஏழு நிமிஷத்துக்குள்ள ப்ராஃபிட் பண்ணிடுமான்ட்டு. சத்தியமா அப்படியே நடக்குதுங்க. ஒரு நல்ல ட்ரேடு நீங்க எடுத்தீங்கன்னா மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துல டார்கெட் ரீச் ஆயிடுது. அப்படி சொதப்புனாலும் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அதுக்கான வழிமுறையும் அந்த நஷ்டத்தடுப்பை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி வந்து நம்ம அதுல இருந்து காஸ்ட் காஸ்ட் வெளியில வர்றது அப்படிங்கிறத ஐயா ரொம்ப தெளிவா சொல்றாருங்க. இதுல வந்து ஸ்டாப் லாஸ் கிடையாதுங்க. இது வந்து பெரிய விஷயம். ஐயா வந்து ஸ்டாப் லாஸ் போட சொல்லி ரெக்கமெண்டே பண்ண மாட்டாரு. ஏன் பண்ண மாட்டாருன்னா, அந்த சிஸ்டம் அப்படியாப்பட்ட சிஸ்டம், அவர் சொல்லித்தர சிஸ்டம் வந்து ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணாத சிஸ்டம். எல்லாருக்கும் நமக்கு எங்க ப்ராப்ளம் வரும்னா, கரெக்டா நம்ம ஸ்டாப் லாஸ் போட்டா அந்த ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிட்டு டார்கெட் போகும். நீங்க நிறைய முறை வாட்ச் பண்ணிருப்பீங்க, பங்குச்சந்தையில இருக்கிறவங்களா இருந்தா தெரிஞ்சிருக்கும். கரெக்டா ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணிட்டு டார்கெட்டும் போய் ரீச் ஆகும். வயிற்றுச்சலா இருக்கும், இது என்னடா இது நம்ம ஸ்டாப் லாஸையும் அடிக்குது நம்ம டார்கெட். ஆனா இதுல ஸ்டாப் லாஸே கிடையாது. இது வந்து ஒரு எனக்கெல்லாம் பயங்கர கிளர்ச்சி ஆயிடுச்சு. ஸ்டாப் லாஸே இல்லாத ஒரு சிஸ்டம் எப்படி பண்ண முடியும்னா, அவர் சொன்னா சொன்ன இடத்துல பிரைஸ் நிக்குதுங்க. இங்கதான் போய் நிக்கும் பாருங்க அப்படின்னா அங்க நிக்குது. அப்ப எதுக்கு நம்ம ஸ்டாப் லாஸ் போட்டுக்கிட்டு கரெக்டா அந்த இடத்துக்கு போயிட்டு ரிவர்ஸ் ஆகும்னு சொல்றாரு கரெக்ட். அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கிறது நம்ம பழகி அதை நம்ம பழக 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 அதோட சுவாரஸ்யமும் அந்த பங்குச்சந்தை மேல உள்ள ஆர்வமும் அதன் மேல ஒரு மதிப்பும் மரியாதையும் வருதுங்க. பங்குச்சந்தை தவறே செய்யாது அப்படின்னு சொல்லுவார் ஐயா. நம்ம தான் தவறு செய்வோம், சந்தை தவறே செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மார்க்கெட் கண்டிஷன் இருக்குது, ஒரு ஒரு நாளும் நமக்கு ஒரு ஒரு மனநிலை இருக்குது, ஒரு ஒரு நாளும் புதுசு. காலையில அவர் சொல்லுவாரு, எனக்கு ஏறுமா இறங்குமாலாம் எதுவுமே தெரியாதுங்க. ஒன்பதே காலுக்கு மார்க்கெட் ஓபன் ஆயிடுச்சா அதுக்கப்புறம் தாங்க எனக்கு இதுவே நம்ம இன்னைக்கு வாங்கணுமா விற்கணுமாங்கிற எல்லா முடிவுமே நான் மார்க்கெட் ஓபன் ஆனதுக்கு அப்புறம் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு. நம்மளையும் அதுக்கு தான் பழக்கப்படுத்துறாரு ஐயா. நீங்க வந்து எந்த ஒரு ப்ரீ டிஃபைன்டாவும் மார்க்கெட்டை அணுக கூடாது. இன்னைக்கு என்ன நடக்கும்னு நீங்க தீர்மானிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா அந்த தீர்மானமே உங்க நஷ்டத்துக்கு காரணமாயிடுது. எந்த தீர்மானமும் இல்லாம நீங்க ஒரு ஃப்ரெண்டு கூட பழகுற மாதிரி அவரை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அந்த மார்க்கெட்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மார்க்கெட்டு நீங்க எதிர்பார்த்தபடியே நடக்குதுங்க. அத இது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த மூணு மாச பயிற்சிங்கிறது கட்டாயமா மார்க்கெட்ல நிறைய லாஸ் பண்ணவங்க யாராச்சும் இருந்தா தயவு செய்து நீங்க ஐயாவை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. ஏன் அப்படின்னா நீங்க வந்து எவ்வளவோ பணம் உங்க வாழ்க்கையில இழந்துட்டீங்க இந்த பங்குச்சந்தையில வந்து. அவர் சொல்ற முதல் ரூலே என்னன்னா, காசே இதுல போடாதீங்க, காசே இழக்காதீங்க அப்படிம்பாரு. என்ன இப்படி சொல்றீங்களா ஐயா அப்படின்னு கேட்டா, ஆமாங்க, உன்னால பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் மாத்த முடியல அப்படின்னா நீ பத்து கோடி கொடுத்தாலும் இருபது கோடியா உன்னால மாத்த முடியாது. பணம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் வேஸ்ட், அந்த மாதிரி சொல்லவே கூடாது. ஃபர்ஸ்ட் பத்தாயிரத்துல ஆரம்பிங்க, அந்த பத்தாயிரத்தை இருபதாயிரமா ஆக்குங்க, இருபதாயிரத்தை நாற்பதாயிரமா ஆக்குங்க. நீங்க ஏன் கேபிட்டல்னு ஒண்ணு தேடுறீங்க? கடைசி வரைக்கும் அந்த பத்தாயிரத்தை வச்சு நீங்க பத்து கோடி இல்ல நூறு கோடி கூட சம்பாதிங்க, இதுல உங்களுக்கு எதுவுமே இது கிடையாதுன்னு. அப்படிதான் நம்மளை வழி நடத்துவார். இதுக்கு வந்து ஒரு பெரிய முதலீடு தேவையில்ல, ஒரு இதுல உங்களோட நேரம் காலையில ஒன்பதுல இருந்து ஒரு பதினோரு மணிக்குள்ள நீங்க வேற எந்த அட்டென்ஷனும் இல்லாம வேற எந்த வேலையும் வச்சுக்காம கரெக்டா அந்த பயிற்சியில இருந்தீங்க அப்படின்னா ஐயா கேரண்டியா சொல்லுவாரு, உங்களை மூணு மாசத்துல நான் ட்ரேடர் ஆக்காம நான் இது பண்ண மாட்டேங்க, எனக்கு அதாங்க லட்சியம் அப்படிம்பாரு. ஏன்னா அவரோட நோக்கம் வந்து அவருக்கு கிடைச்ச அந்த ஞானத்தை எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும் அத்தனை பேருக்கு கொடுத்துருவோம், அதுக்கு தகுதியான ஆட்களா நம்ம இருக்கிறோமாங்கிறத அவர் வெரிஃபை பண்றாரு.
ஏன்னா நம்ம அதை உள்வாங்கிக்கிறோமா, கரெக்டா அதை வந்து நம்ம அந்த நன்றியோட இருக்கிறோமா, அது எல்லாமே அவர் வந்து வெரிஃபை பண்ணிட்டு தான் இதை அந்த ஞானத்தையே கொடுக்குறாரு. அதுல வந்து அவருக்கு சொல்லுவாரு, தமிழ்நாடு முழுக்க நம்ம மாணவர்கள் நிறைய பேர் வந்து உருவாகணுங்க. பணம் இந்த இந்த உலகத்துல இனிமே பங்கு சந்தையில ஒருத்தர் கூட நஷ்டமாக நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, இது இது மூலியமா நம்ம பழைய பல நிறைய நல்ல காரியங்களை நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோட இந்த பயிற்சியை அவர் கொடுக்குறாருங்க. நான் வந்து அவர்கிட்ட இந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டு இப்ப இந்த பல இப்ப பழகிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஒரு நாளுமே அதோட கான்பிடன்ட் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த முன்னாள் மாணவர்களோட வீடியோ ஆடியோ இதெல்லாமே ஐயா நமக்கு ஷேர் பண்ணுவாருங்க. அவங்களோட கான்பிடென்ட்டும் ரொம்ப பாராட்டக்கூடியதா இருக்குது. ஏன்னா அதுல வந்து பலதரப்பட்ட மக்கள் அவங்களோட டெய்லி ஐயா கூட தொடர்புல இருந்து அவங்களோட ஆடியோவை போடுவாங்க, இன்னைக்கு என்ன ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல பாத்தீங்கன்னா நல்லா படிச்சவங்க இருப்பாங்க, படிக்காதவங்க இருப்பாங்க, கூலி வேலை செய்யறவங்க இருப்பாங்க, எல்லா தரப்பட்ட மக்களும் அதுல இருக்காங்க. அது வந்து ஒரு ஒரு நல்ல கம்யூனிட்டி. அது இந்த மாதிரி ஒரு ஒரு சிஸ்டம் எல்லாருக்கும் புரியுற மாதிரி அவர் சொல்லி தராரு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியம். இவர் எப்படி இதை புரிஞ்சுக்கிட்டாரு? அவர் புரிஞ்சுக்கிட்டு அதோட மட்டும் இல்லாம அவர் ரொம்ப சிறப்பா ட்ரேட் பண்றப்ப நமக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு. என்னடா இது, நம்ம இத்தனை வருஷம் பங்கு சந்தையை பத்தி தெரியும் தெரியும் ஒருத்தராலேயே இதை பண்ண முடியுது, அப்ப நம்மளாலையும் பண்ண முடியும். அப்ப நமக்கு அந்த புரிதல் தான் தேவை. ஐயா சொல்லி கொடுத்த வழிகாட்டுதல் படி நடந்தோம்னா இது ரொம்ப சரியா பண்ணலாங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு அருமையான வழியை வந்து ஐயா காட்டிட்டாருங்க. இதுக்கு மேலையும் நம்ம நஷ்டம் தான் பண்ணுவோம் பங்குச்சந்தையில அப்படின்னா நம்ம இந்த தொழில் இல்லைங்க, எந்த தொழிலுக்குமே லாயக்கு கிடையாது. ஏன் அப்படின்னா இதுக்கு மேல ஒரு மனிதரால சொல்லவே முடியாது. நீ பத்தாயிரத்துக்கு மேல ஒரு ரூபாய் போடாதம்பாரு. ஒரு நீங்க போட்டீங்கன்னாலும் திட்டுவாரு, எதுக்கு நீ காசை வேஸ்ட் பண்ற அப்படிம்பாரு. பத்தாயிரத்துல இருந்து ஒரு நாள் நூறு ரூபாய் சம்பாதிக்க முடியுதா, ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் சம்பாதிக்க முடியுதா, அதை மட்டும் செய். காசு இருக்குதுன்னு கொண்டாந்து இதுல போடாதீங்க. பத்தாயிரத்தை இருபதாயிரம் மாத்து, இருபதாயிரத்தை நாற்பதாயிரமா மாத்துங்க. நீங்க கேபிட்டல்ங்கிறது இந்த பத்தாயிரம் தாண்டக்கூடாது. நீங்க அதுல இருந்து நீங்க டெவலப் பண்ணி நீங்க லட்சக்கணக்கில் கூட பண்ணுங்க அப்படிங்கறத அவரோட வழிமுறை. அதனால இந்த பயிற்சி வந்து ரொம்ப சிறப்பான பயிற்சிங்க. இதை வந்து நீங்க எனக்கு தெரிஞ்சு நீங்க யாரெல்லாம் பங்குச்சந்தையில நஷ்டத்துல இருக்கீங்களோ, இல்ல வந்து இந்த தொழில் பண்ணணும் ஆனா சரியான குரு கிடைக்கல அப்படின்னு இருக்காங்களோ, இல்ல இதன் மேல ஒரு ஆர்வம் இருக்குது எனக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னு இருந்தாலும் நீங்க தயவு செய்து ஐயாவோட தொலைபேசி எண் அந்த வீடியோலயோ இல்ல எதுலயோ தெரியப்படுத்துவாங்க. நீங்க அதை வந்து அவரை அணுகி அவர்கிட்ட எப்படி தன்மையா அதை கத்துக்கணுமோ அந்த பக்தியோட அதை கத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பங்கு சந்தையில சம்பாதிக்கிறதுங்கிறது கேரண்டிங்க. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. நீங்க பெரிய வருமானம் அதுல பண்ண முடியும். அதுக்கான எல்லா நம்பிக்கையும் யுக்திகளையும் ஐயா அழகா சொல்லித்தராரு. அவர் வடிவமைச்சிருக்க அந்த எக்ஸல் ஷீட் வந்து ரொம்ப பிரமாதமான இருக்குதுங்க. அது அழகா வேலை செய்யுது. நம்மளால மார்க்கெட்டை ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்க முடியுது. இது வேற எந்த காம்ப்ளிகேட் இண்டிகேட்டர்ஸ் கிடையாது, எந்த சாஃப்ட்வேரும் கிடையாது, எதுவுமே இல்லைங்க. நம்ம எங்க வேணாலும் உட்காந்து இதை பண்ணலாம். இதுக்கு ஒரு இடம், பொருள், ஏவல் எதுவுமே இல்லை. நீங்க எங்க வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஒரு அந்த எக்ஸல் ஷீட்டை மட்டும் கரெக்டா அந்த டைமுக்கு ஓபன் பண்ணிட்டோம்னா அதுவே சொல்லிடுது நமக்கு என்னென்ன வாங்கணும், விற்கணும், எப்படி பண்ணணும், போகணும், எல்லா டீட்டெயிலும் அது கொடுத்துருது. அந்த வழிமுறைகளையும் ஐயா சொல்லி கொடுத்த விஷயங்களையும் ஃபாலோ பண்ணாலே பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. அதனால நீங்க யாராச்சும் இதுக்கு தேவைப்படுறவங்க ஐயாவை அணுகுங்க. நான் நூறு சதவீதம் ஐயாவை ரெக்கமெண்ட் பண்ணுவேங்க. என்னோட அனுபவத்துல இருந்து சொல்றேன். எனக்கு வந்து முதல் மாசம் இருந்த கான்பிடென்ட்டுக்கும் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க கான்பிடென்ட்டும் வித்தியாசத்தை பார்க்க முடியுது. இது இன்னும் அதிகமா நான் பண்ணி நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்து ஐயாவுக்கு பெருமை தேடி தரணும்னு நான் ஆசைப்படுறேன். அந்த விருப்பத்தை கடவுள் நிறைவேற்றுவார்னு நான் நம்புறேன்.